ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணால் கூட குறைஞ்சது ஒரு வருஷம் எனக்கு ஒரு செயின் வரணும்ப்பா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இதெல்லாம் நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரும் ரெகுலர் யூஸ்க்கு, சரிங்களா? இதே நீங்கள் வெளியில் போகும்போது மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காலேஜ் படிக்கிறவங்களாகட்டும் இல்லை ஆஃபீஸ் யூஸ்க்கு நமக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸில் வேணும், ஒரு ஷார்ட் செயின் வேணும்ப்பா அப்படின்னா இது சூப்பர் குவாலிட்டி. மேல்ட்டும் இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ இன்ஸ்டாகிராம் பேஜை கலக்கிட்டு இருக்க ஒரே செயின் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இந்த பாக்ஸ் டைப் செயின் தான். எல்லாருமே ரொம்ப க்ரைஸியாக சுற்றிட்டுருக்க ஒரு கலெக்ஷன்ஸ் தான். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் நாங்கள் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். எயிட்டீன் இன்ச்சுனா இவ்வளோ ரேட்டு, அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுனா இவ்வளோ ரேட்டு, தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி இன்ச்சுனா இந்த ரேட்டுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம். ஸோ எல்லா செயினுமே உங்களுக்கு ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே விசிபிள் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் தெரியும் போது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு டைமிங் நீங்கள் பத்து டு அஞ்சு போட்டிருக்கீங்க, என் ஆஃபீஸ் டைமே எட்டு மணிக்கு தான் முடியும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் வந்து நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஐடி இப்போ கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம கூகுள் க்ரோமில் போயிட்டு அடிச்சிங்க அப்படின்னா நம்ம வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம ஸ்டாஃபுங்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட்டு டூ டேஸில் உங்களுக்கு கையில் ப்ராடக்ட்ஸ் கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாஸ்ட் கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. கஸ்டமர் சப்போர்ட்டும் அவைலபிள் இருக்குது. எனி டைம் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். கஸ்டமர் சப்போர்ட் எப்போவுமே கொடுப்போம், சரிங்களா? இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த செயின் வந்து one gram gold forming. Gold அப்படியே என்ன தங்கத்தில் இருக்குமோ அதுதாங்க இந்த செயினை. ஒரு மூணு சவரன் திக்னஸில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. தேவைப்படுது அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணால் கூட டூ டு த்ரீ இயர்ஸ் வரைக்குமே நிறைய பேருக்கு நல்லாயிருக்கு. அடுத்து அஞ்சு பஞ்சலோக கம்மல், அதாவது ஐம்பொன் கம்மலை உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஸ்டோன் ஒர்க்கில் பேக் சைட்லேயும் ஃபுல் க்ளோஸ்டில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக திக்கான சாலிட் மெட்டீரியலில் ரொம்ப நல்லாவே செஞ்சுருப்பாங்க. இது ஏன்னா இந்த கம்மல் வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம்தான். அதுலேயும் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸில் போடும்போது அதில் ஃபினிஷிங்கும் உங்களுக்கு பக்காவாக சேர்ந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கோல்டில் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, கல் வச்செல்லாம் கோல்டில் நகை வாங்குவோம், அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பர் குவாலிட்டி. யாருக்கு வேணுமோ ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்துட்ருக்க இந்த ஜும்கா வந்து one gram gold forming jhumka.
கோல்டு எப்படி இருக்குமோ, கோல்டில் நம்ம நகை எப்படி வாங்கினா இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸு. இதே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா குட்டியாக க்யூட்டாக இந்த மாதிரிலாம் போட்டு இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரீஸ்லாம் வந்து வேர் பண்ணிவிட்டு இதை போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் இதை அதிகமாக வாங்குவாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் அழகாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் கூட இந்த கம்மல் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து பார்த்துட்ருக்க இந்த ஜும்கா ஒரு குட்டியான சைஸ், ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம கையில் தான் வச்சு ஷோ பண்ணுறோம் இல்லையா, இதோட சைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் கணிக்க முடியும். அதனால தான் எல்லா இயரிங்குமே உங்களுக்கு கையிலையும் வச்சு ஷோ பண்ணுறோம். அதோட சைஸ் எப்படி இருக்குதுன்றது உங்களால் வந்து யூகிக்க முடிகிற அளவுக்கு தான் இருக்கணும். அதனால தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இதுவும் பார்க்க உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃபினிஷிங். அதே நேரத்தில் ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங்லாம் இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க.
அடுத்து இந்த செயின் பாருங்கள், மிளகு செயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மிளகு மாதிரியான ஒரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கோல்டு லுக்கில் இருக்கும் இந்த செயின். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்துட்ருக்க இந்த இயரிங் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. அதாவது இது எதுவுமே பார்த்தீங்கன்னா கல் கிடையாதுங்க, பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு யூனிக் டிசைன். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கோங்க. இதில் கலர் வெரைட்டி இருக்குது. ஃபுல் ரூபி வேணும், இல்லை ஃபுல் ஒயிட் வேணும், ஃபுல் பிளாக் வேணும், என்ன கலர் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கலர் வெரைட்டியுமே அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டிட்டாச்சபிள் டைப் தான். ஸோ டாப் பாட்டம் ரெண்டுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செயின் பாருங்கள், சரடு செயினில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பின்னல் சரடுன்னு சொல்லுவாங்க. ஸோ we செயினில் உங்களுக்கு உருட்டை டைப், ஓகேங்களா. அந்த செயினோட பேர் வி செயினில் உருட்டை டைப்னு சொல்லுவோம். இதோட திக்னஸ் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு பவுன் திக்னஸ்ங்க. இதில் ஒரு சவரன் திக்னஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. மூணு பவுன் வந்து நிறைய பேர் வாங்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சவரன், நாலு சவரன், அஞ்சு சவரன் இந்த மாதிரி வாங்குவாங்க. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து உங்களுக்கு பத்து பவுன் திக்னஸ்லேயும் வாங்குவாங்க. அதுவும் அவைலபிள் இருக்குது. அடுத்து ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் ஜும்கா உங்களுக்கு இதில் குட்டியான சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இது வந்து மீடியம் சைஸ், சரிங்களா. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்போம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.